Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 32, 33 வசனங்கள். Genesis chapter 37 verses 32 and 33. பலவர்ணமான அந்த அங்கியை தங்கள் தகப்பனிடத்துக்கு அனுப்பி, இதை நாங்கள் கண்டெடுத்தோம், இது உம்முடைய குமாரன் அங்கியோ அல்லவோ பாரும் என்று சொல்ல சொன்னார்கள். யாக்கோபு அதை கண்டு, இது என் குமாரனுடைய அங்கிதான், ஒரு துஷ்டமிருகம் அவனை பட்சித்து போட்டது, யோசேப்பு பீறுண்டுபோனான் என்று புலம்பி. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, சத்தியத்தை மட்டுமே நம்புங்கள், அந்த சத்தியம் உங்களை ஜெயிக்க வைக்கும். சத்தியத்தை மட்டுமே நம்புங்கள், அந்த சத்தியம் உங்களை ஜெயிக்க வைக்கும். அன்பானவர்களே, இந்த பகுதியிலே நாம் யாக்கோபின் குமாரர்கள் செய்கிற காரியத்தை பார்க்கிறோம். இவர்கள் யோசேப்பின் அங்கியை எடுத்து அதை ஒரு மிருகத்தின் இரத்தத்திலே தோய்த்து அதை யாக்கோபினிடத்தில் வந்து காண்பிக்கிறார்கள். யாக்கோபு யார்? யாக்கோபு நீதிமான். யாக்கோபு யார்? யாக்கோபு கர்த்தரால் அழைக்கப்பட்டவன். யாக்கோபு யார்? அவன் பெத்தேலில் ஆரம்பித்து பெனியேல் மட்டும் வந்து தன் தேவனாகிய கர்த்தரோடு போராடி தேவனையும் மனுஷனையும் போராடி மேற்கொண்டவன் என்கிற ஒரு ஜெயத்தின் மனிதனாய் காணப்படுகிறவன். ஆனால் இவனுக்குள் இருக்கிற ஒரு சுபாவம் என்னவென்றால், சத்தியத்தை நம்புவதை அவன் மறுக்கிறான், பொய்யை நம்புகிறான். பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற ரேமா அதுதான். பொய்யை மாத்திரம் நம்பிராதீங்க. உலகத்திலே மனிதர்களுடைய வாயிலிருந்து புறப்படுகிற அனைத்தும் பொய்யே. அறிவியல் உட்பட, மருத்துவர்கள் உட்பட இவர்கள் சொல்லுகிற வார்த்தைகள் எல்லாம் முடிவான வார்த்தைகள் அல்ல. நம்மை உண்டாக்கி உருவாக்கி நல்மெய்ப்பனாயிருந்து நடத்துகிற நம் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை தான் உண்மையான வார்த்தை. யாக்கோபு அந்த கான்ஃபர்மேஷனை, அந்த உறுதிப்படுத்தும் தன்மையை இழந்து விட்டான். தன்னுடைய பிள்ளைகள் சொல்லுகிற காரியம், யோசேப்பு பீருண்டு போனான், இது உங்க பையனுடைய அங்கிதான் பாருங்க, ஒரு மிருகம்தான் அவனை கொலை பண்ணுச்சு, அதை தான் நாங்கள் பார்த்து எடுத்துட்டு வந்தோம்னு சொன்னதை அப்படியே பிளைண்டா நம்பினான் யாக்கோபு.
பொய்யை நீங்கள் நம்ப ஆரம்பிக்கும் போது அடுத்தடுத்து வாழ்க்கையில் நடக்கிற எல்லாமே புலம்பலும் தவிப்பும் முறையிடுதலும். இந்த நாளில் ஒரு தீர்மானத்தை எடுங்க. நான் மனிதர் வார்த்தையை, சூழ்நிலையில மனுஷங்க சொல்ற வார்த்தையை, அது எப்பேற்பட்ட எக்ஸ்பர்ட்டாக இருந்தால் கூட அதை நான் நம்ப மாட்டேன். என் தேவன் சொல்லுகிற வார்த்தையை தான் நான் நம்புவேன். யோசேப்பை குறித்து ஆண்டவர் யாக்கோபுட்ட எதுவுமே சொல்லலையே. யோசேப்பு இறந்தான்னு ஆண்டவர் ஒண்ணுமே சொல்லலையே. அப்ப ஆண்டவர்கிட்ட அந்த உறுதிப்பாடு வருகிற வரைக்கும் யாக்கோபு அமைதி காத்து, என் பசங்க சொல்லியிருக்காங்களா, நான் வெயிட் பண்றேன் ஆண்டவரே, நீர் என்ன சொல்லுகிறீர் ஆண்டவரே, நீங்க சொல்லுங்க, அப்ப எனக்கு உண்மை எது பொய் எது என்று தெரியும். இப்படி இவன் பொய்யை நம்பினதுனால நடந்தது என்ன? 22 ஆண்டுகளுக்கு பிற்பாடு இதே 10 பிள்ளைகள் வந்து உண்மையை சொல்றாங்க. யோசேப்பு உயிரோடு தான் இருக்கிறான், இப்பொழுது அவர் வண்டிலாம் அனுப்ப போறாரு, நீங்க பாருங்கப்பா அப்படின்னப்ப யாக்கோபு அதை நம்பல. அப்ப ஒண்ணு தெரிந்து கொள்ளுங்கள், பொய்யை நம்பி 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 போகும்போது ஒரு நேரம் உண்மையை சொன்னா கூட அது பொய்யா தெரியும். இப்படி மனசை நீங்க ட்ரெயின் பண்ணாதீங்க. இந்த காலை வேளையில உங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை மாத்திரம்தான் நான் நம்புவேன். இயேசு கிறிஸ்துவை பாருங்க, பிலாத்து ஒரு காரியத்தை சொல்றான், இப்ப உன்னை ரிலீஸ் பண்றதுக்கு எனக்கு அதிகாரம் உண்டு, நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்ல நான் ரிலீஸ் பண்றேன்னு. அது அங்க சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் உண்மையாக தான் தெரியும். பிலாத்துட்ட அதிகாரம் இருக்கு, இயேசுவை ரிலீஸ் பண்ண முடியும். நம்ம கூட அதை ஆம் தான் சொல்லுவோம். ஆனா இயேசு அங்க ஆம்னு சொன்னாரா? இயேசு அங்க என்ன தெரியுமா சொன்னாரு? பரத்திலிருந்து உமக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டால் ஒழிய எது நடக்காது. அப்ப எதை நம்புறார் இயேசு? என் அப்பா பிதா சொல்லட்டும், அந்த வார்த்தை தான் உண்மை. இப்ப நீ வாயில சொல்றியே அது உண்மை இல்லை. நீ இப்ப என்கிட்ட நடிக்கிற போல நடிக்க வச்சு கூட நீ என்னை ஏமாத்தலாம். பிலாத்துவே, நான் உன்னை நம்பவில்லை. நீ அதிகாரம் படைத்து செய்ய முடியும்னு சொன்னா கூட நீ மனுஷன் மாறுவ. ஆனால் என் பிதா எனக்கு சொல்லியிருக்கிறாரு, இந்த பாத்திரத்தில் நான் பங்கு பெற வேண்டும், இந்த பாத்திரத்தை நான் குடிக்க வேண்டும், அதன் மூலமாக தான் எனக்கு ஜெயம்னு என் பிதா கெத்செமனே தோட்டத்திலே எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. நான் இப்போ உனக்கு முன்னாடி நிற்கிறது எதுக்கு தெரியுமா? என் பிதாவின் சித்தம் நிறைவேற்ற, நீ சொன்ன வார்த்தையை நம்புறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட bold decisions and firm affirmation, இப்படிப்பட்ட தைரியமான உறுதிப்பாடுகள் நமக்குள்ளே இருக்கும் பொழுது மனிதர்களோ உறவுகளோ சூழ்நிலையோ நம்ம ஏமாற்ற முடியாது. நாம் கர்த்தர் உண்மையை மாத்திரமே சொல்லி சத்தியத்தை நம்ப வைத்து நம்மை நடத்துவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலே நீர் கொடுத்ததான ரேமாவுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் யாக்கோபை போல பொய்யை நம்பாதபடிக்கு, ஏவாளை போல ஆதாமை போல பொய்யை நம்பாதபடிக்கு நாங்கள் சத்தியமுள்ளவராகிய எங்கள் மெய்ப்பனாகிய உம்முடைய சத்தத்தை மாத்திரம் கேட்டு அதை மாத்திரம் நம்ப எங்களுக்கு கர்த்தர் உதவி செய்வீராக. யாராகிலும் உலகத்தின் வார்த்தையை நம்பி ஏமாந்து போயிருந்தாங்கன்னா இந்த காலை வேளையில சத்தியபரர் நீர் அவர்களை தட்டி எழுப்புவீராக. நாங்கள் சத்தியத்தை மாத்திரமே நம்ப இயேசு கிறிஸ்துவை போல எங்கள் மகா பிரதான ஆசாரியராகிய ஆண்டவரே முன்னோடினவராகிய இயேசுவை போல சத்தியத்தை மாத்திரமே நம்பி ஓடி இந்த உலக வாழ்க்கையில ஜெயம் பெற உதவி செய்க. உங்கள் கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் ஜெயிக்கிறவர்களாய் சத்தியத்தை நம்பி ஓடட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.